சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஜோர்டானுடனான எல்லையை மூடிய இஸ்ரேல், பிராந்தியம் முழுக்க வியாபிக்கும் காசா போர், வெறியாட்டம் ஆடும் இஸ்ரேல், சிரியாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேல் விமான தாக்குதல், ஐவர் பலி, ரஷ்ய பெரும் முதலாளிகளால் விளாடிமிர் புடின் பதவிக்கு ஆபத்து, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிரம் காட்டும் இந்தியா, ரஷ்யாவுக்கு விரையும் சிறப்பு அதிகாரி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஜோர்டான் எல்லையில் ஏற்பட்ட தாக்குதல் நடவடிக்கைக்கு பின்னர் ஜோர்டானுடனான அனைத்து எல்லை கடவைகளையும் இஸ்ரேல் மூடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையில் கிங் ஹூசைன் பாலத்தில் முந்தைய தாக்குதலை தொடர்ந்து ஜோர்டானுடனான நாட்டின் அனைத்து கடக்கும் பாதைகள் இப்போது மூடப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் விமான நிலைய ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஜோர்டானில் இருந்து வந்த ஒரு துப்பாக்கிதாரி 3 இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரை சுட்டுக் கொன்றார். காசா மீதான போர் தொடங்கிய பின்னர் ஜோர்டான் எல்லையில் நடத்தப்பட்ட முதல் தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் ஜோர்டான் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பதற்றம் அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையிலான எல்லை கடவையில் 3 இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவமானது சுமார் 11 மாதங்களாக நீடிக்கும் காசா போரானது அப்பகுதி முழுவதும் வன்முறையை தூண்டி வருவதை குறிப்பிடுவதாகவே தெரிவிக்கின்றனர். ஜோர்டான் லொரி சாரதி இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் மீது திடீரென்று துப்பாக்கியால் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை வடக்கு காசாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஒரு மூத்த உதவி அதிகாரி மற்றும் அவரது குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் மற்றும் 2 குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு கரையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது ஜோர்டான் ஆற்றின் குறுக்கே உள்ள ஆலன்பி பாலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடந்துள்ளது. இஸ்ரேல் தரப்பில் நடந்த சம்பவம் குறித்து தெரிவிக்கையில், ஜோர்டானில் இருந்து லொரியில் வந்த தீவிரவாதி ஒருவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்ட லொரி சாரதி தெற்கு ஜோர்டானில் உள்ள செல்வாக்கு மிக்க ஹூவைதாட் பூர்வக்குடி சமூகத்தை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் தொடர்புடைய போராளி கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜோர்டான் தரப்பில் துப்பாக்கிச் சூடு குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் எல்லை கடக்கும் பாதை மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். 1994 இஸ்ரேல் மற்றும் ஜோர்டான் இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானதில் இருந்து மேற்கு கரை எல்லையில் அசம்பாவிதம் பெருமளவு குறைந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. சிரியாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலில் 5 கொல்லப்பட்டுள்ளதுடன் 19 பேர் காயமடைந்துள்ளனர் என சிரிய அரச ஊடகமான சனா தெரிவித்துள்ளது. சிரியாவின் மத்திய பகுதியில் பல வெடிப்புச் சத்தங்களும் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் இயக்கப்படும் சத்தங்களும் கேட்டதாக சனா தெரிவித்துள்ளது. வடமேற்கு லெபனான் பகுதியிலிருந்து மத்திய சிரியாவில் உள்ள இராணுவ இலக்குகள் இஸ்ரேல் வான் தாக்குதலை மேற்கொண்டது என சிரியாவின் இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சில ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைனுடன் பலத்த தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றது. தொடர்ச்சியான போரினால் இரண்டு நாடுகளும் பொருளாதார ரீதியிலும் மக்கள் நிலையிலும் அதிக பாதிப்பினை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவில் விளாடிமிர் புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகளின் வருவாய் பாதிக்கப்பட்டதால் அதுவே புடினின் ஆட்சி முடிவுக்கு காரணமாக அமையும் என்று முன்னாள் அமெரிக்க தளபதி ஒருவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மேலும் தாமதப்படுத்தினால் அதனால் அதிக இழப்பை புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகள் இன்னமும் எதிர்கொள்வார்கள். இது ஒரு கட்டத்தில் புடினுக்கு எதிராக திரும்பும் என்றே கூறுகின்றனர். 2022 உக்ரைன் மீது ரஷ்யா ஊடுருவலை முன்னெடுத்ததை அடுத்து பிரித்தானியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்யாவின் பெரும் முதலாளிகள் பலர் மீது பொருளாதார தடைகளை விதித்தது. இதனால் பலர் பயண தடைகளை எதிர்கொண்டுள்ளனர். இது மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளில் அவர்களின் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளது. அதாவது பலரது சர்வதேச ஒப்பந்தங்கள் ஸ்தம்பிக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் பல பில்லியன் டாலர் இழப்பை எதிர்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். தற்போதும் ரஷ்ய பெரும் முதலாளிகள் மீதான தடைகள் அமலில் உள்ளது. இதுவே விளாடிமிர் புடினின் பதவிக்கு வேட்டு வைக்கும் நிலையை ஏற்படுத்தப் போவதாக தெரிவிக்கின்றனர். 2.5 ஆண்டுகளாக நீடிக்கும் போரால் கடும் பொருளாதார நெருக்கடியை ரஷ்ய பெரும் முதலாளிகள் எதிர்கொள்ளலாம். தற்போது உக்ரைன் படைகளால் ரஷ்யாவும் பின்னடைவை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வராமல் மேலும் தாமதப்படுத்தினால் பெரும் முதலாளிகள் கண்டிப்பாக தங்கள் ஆதரவை விலக்கிக் கொள்ளும் நிலை ஏற்படலாம். இது மட்டுமின்றி லண்டன் போன்ற ஐரோப்பிய நகரங்களில் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்றால் புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகள் தங்கள் நிலை குறித்து விவாதிக்கலாம் என்றும் கூறுகின்றனர். போர் முடிவுக்கு வராமல் ரஷ்ய பெரும் முதலாளிகள் மீதான தடைகள் நீக்கப்படாது. இதனால் ஜனாதிபதி புடினுக்கு இவர்கள் அழுத்தம் அளிக்கலாம் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவினால் முடியும் என இத்தாலி தெரிவித்ததில் இருந்து இந்தியா அதற்கான தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்த வாரம் மாஸ்கோ செல்லவுள்ளார். உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வரும் பொருட்டு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ரஷ்ய அதிகாரிகளுடன் அவர் முன்னெடுப்பார் என்றே கூறப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் உக்ரைன் சென்றிருந்த பிரதமர் மோடி, நாங்கள் இந்தியர்கள் நடுநிலை வகிக்கவில்லை என்றும் தொடக்கத்தில் இருந்தே நாங்கள் யார் பக்கம் என்பதை தெரிவு செய்திருந்தோம் என்றும் குறிப்பிட்டார். அமைதியை நாடும் பக்கத்தை இந்தியா தெரிவு செய்திருந்ததாக குறிப்பிட்ட மோடி, போருக்கு இடமில்லாத புத்தரின் தேசத்தவர்கள் நாங்கள் என்றும் தெரிவித்திருந்தார். உக்ரைனில் அமைதி திரும்ப போர் முடிவுக்கு வர இந்தியா முதன்மையான பங்காற்றும் என்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியிடம் அப்போது பிரதமர் மோடி உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கும் பொருட்டு இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா புறப்பட உள்ளார். ஜனாதிபதி புடின் மற்றும் ரஷ்யாவின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை முன்னெடுப்பார். இதனிடையே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையிலேயே பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படும் என்றும் மாறாக உக்ரைனின் கோரிக்கைகளுக்காக அல்ல என்று விளாடிமிர் புடின் அழுத்தமாக தெரிவித்துள்ளார். இதனால் உக்ரைன் மண்ணிலிருந்து ஒரு அங்குலம் கூட ரஷ்யாவிடம் ஒப்படைக்க முடியாது என்றே உக்ரைன் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.